கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் சியோனிலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். இப்ப நல்லா கவனிங்க, நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதலாம் மாதத்துல நாம் அந்த மகிமையை குறித்து நம்ம என்ன செய்றோம், தியானித்துக் கொண்டிருக்கிறோம். மகிமை அவ்வளவு முக்கியங்க, அவ்வளவு முக்கியம். அதனால்தான் யாத்ராகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தை இருபத்தோராம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது மோசே இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு, கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையிலே வெற்றி சிறந்தார். குதிரையையும் குதிரை வீரர்களையும் கடலிலே தள்ளினார். மிரியாம் அவர்களுக்கு பிரதிவசனமாக கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். வெற்றியிலையும் கூட ஒரு மகிமை இருக்குங்க. எப்படிங்க? வெற்றியில கூட ஒரு மகிமை இருக்கு. இப்ப அடிமைத்தனத்துல வாழ்ந்த ஜனங்கள், ஆபிரகாமுடைய சந்ததி நானூறு வருஷம் அடிமைத்தனத்துல வாழ்றாங்க. இந்த அடிமைத்தன வாழ்வு தான் நமக்கு உண்டா, வேற வாழ்வு வேற வாழ்வு இல்லையான்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் கதறினவர்கள், கெஞ்சினவர்கள், புலம்பினவர்கள், பரிதவித்தவர்கள், முறையிட்டவர்கள், கசந்து போன உறவுகள், கசந்து போன வாழ்க்கை, இவைகளுக்குள்ளே மத்தியிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டு தங்களுடைய நிலைமையை நினைத்து நினைத்து அழுது அழுது புலம்பின அந்த புலம்பத்தை புலப்பத்தை நானூறு வருஷம் ஆண்டவர் கண்டிடவே இல்லை. சோத்திரம். அவர் ஆபிரகாம்கிட்ட சொன்னாரு, நானூறு வருஷமும் ஜனங்கள் புறஜாதி தேசத்துல வாழ்வாங்க, பின்பு நான் அவர்களை வெள்ளி உடைமைகளோடும் பொன் உடைமைகளோடும் வெள்ளி உடைமைகளோடும் அவர் புறப்பட்டு வர பண்ணுவேன், இந்த தேசத்தை அவர்களுக்கு சுதந்திரமாய் கொடுப்பேன் என்று ஆபிரகாமோட வாக்கு பண்ணினார். ஆபிரகாம் மரித்து போனான், ஈசாக்கு மரித்து போனான், யாக்கோபு மரித்து போனான், யோசேப்பு மரித்து போனான். நாலு தலைமுறை போய்விட்டது. ஜனங்கள் புலம்பினார்கள், கெஞ்சினார்கள், கதறினார்கள். கர்த்தர் மோசேயோடு கூட பேசுகிறார். எங்கே? ஓரே பருவத்தில் முட்செடி நடுவில் இருந்து ஒரு அக்னி ஜுவாலையிலிருந்து பேசுகிறார். அந்த அக்னி ஜுவாலையே மகிமை தாங்க. ஆசரிப்பு கூடத்துல இறங்கின மகிமை, சீனாய் மலையில இறங்கின மகிமை, இங்க மோசேயோடு முட்செடி நடுவில் இறங்கின மகிமை. அந்த மகிமையின் காட்சி அக்னியா இருந்துச்சான். பாருங்க, மோசேக்கு தேவன் மகிமையாக காட்சி அளிக்கிறார்.
இவர் பொய் சொல்றாரு. அவ கிட்ட சேரும் பொழுது, மோசே உன் கால்கள் இருக்கிற பாதரட்சியை கழட்டி போடு, நீ நிற்கிற பூமி பரிசுத்த பூமி என்று சொன்னார். அவன் கழட்டிட்டு முகங்குப்புறமாய் விழுந்தான். ஆண்டவரோடு பேசினார், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உங்கள் முற்பிதாக்களின் தேவனாய் கர்த்தர். நான் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தினுடைய உபத்திரவத்தை நான் பார்த்து ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வருத்தத்தை நான் பார்த்தேன் என்று சொல்லி, வா நான் உன்னை எகிப்துக்கு அனுப்புவேன் என்று சொல்கிறார். இந்த மோசே தேவனுக்கு பலவிதமான காரியங்களை சொல்லி, நான் சரியில்லை, நான் திக்குவாயன் எல்லாம் சொல்லி பார்க்கிறான். இல்லை, நீ தான் வேணும்னு சொல்லி அற்புத அடையாளங்களை காண்பித்து அவனை எகிப்துக்கு அனுப்பி எகிப்தின் ஜனத்துல வாதைகளை கொண்டு அற்புத அடையாளங்களை கொண்டு எல்லாம் செய்து, அங்கே ஒரு சம்பவம், மிக முக்கியமான சம்பவம் என்னன்னு கேட்டா, ஒரு ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட வேண்டும், ரத்தம் நிலை சட்டத்திலே பூசப்பட வேண்டும், சுட்ட இறைச்சியோடும் கசப்பான கீரையோடும் புளிப்பில்லாத அப்பத்தோடும் பஸ்கா ஆசரிக்கப்பட வேண்டும். அந்த இரவிலே சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவருடைய பிள்ளையிலிருந்து சாதாரண குடிமக்களுடைய பிள்ளைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் தலைச்சனை அழித்தார். எகிப்து தேசம் எங்கும் மரண ஓலம். கர்த்தர் அங்க மகிமையா இறங்கினார். அந்த இரவிலே அவர்கள் புறப்பட்டு போனார்கள், எகிப்தை விட்டு புறப்பட்டு போனார்கள். அங்கே ஒரு மகிமையான செயல்பாட்டை கர்த்தர் உண்டாக்கினார். பிரியமான தேவஜனமே, உங்க வாழ்க்கையில அடிமைத்தனத்தில் இருக்குன்னு நினைக்காதீங்க. உங்க சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார். அது அதாவது என்னன்னு கேட்டா, உங்க காத்திருப்பும் தேவனுடைய வேலையும் சரியா வரும்பொழுது நடக்கும். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையிலே வெற்றி சிறந்தார். எங்கே வெற்றி சிறந்தார்? செங்கடலிலே வெற்றி சிறந்தார், எகிப்திலே வெற்றி சிறந்தார், வனாந்திர வழியிலே அவர் வெற்றி சிறந்தார். அவர் அவருடைய மகிமை அப்படியே வந்ததுனால வந்த வெற்றி. நீங்களும் உங்களுடைய எல்லா தடைகளும் நீங்கி வெற்றி வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் தேவனுக்கு அர்ப்பணித்து தேவன் தருகிற வெற்றியை சுதந்திரித்து வாழ உங்களை அர்ப்பணிங்க. நல்ல பிதாவே, அவர் அப்படி செய்யறக்காய் ஸ்தோத்திரம். பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.